அன்பார்ந்த பக்தர்களே, மகாபாரதத்தில் பக்தர்களை காத்த கண்ணனின் அருள் வரலாற்றை இன்று கேட்கப் போகிறோம். அந்த அருள் பாண்டவர்களின் வம்சத்தை எப்படி காத்தது என்பதை தெரிந்து கொள்வோம். தர்மத்தை எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் கடைபிடித்த பாண்டவர்கள் ஸ்ரீகிருஷ்ணரின் அருளும் வழிகாட்டுதலும் பெற்று மகாபாரத யுத்தத்தில் கௌரவர்களை வெற்றி கொண்டார்கள். அதர்மம் எங்கெல்லாம் எழுந்ததோ அங்கே அவதாரம் செய்து பக்தர்களை காப்பது திருமாலின் இயல்பு. திரௌபதி சபையில் அவமானப்படுத்தப்பட்ட போது கண்ணனை சரணடைந்தாள். அவளுடைய மானத்தை காத்தது கண்ணபிரானே. அபிமன்யுவின் மனைவியான உத்திரையும் ஒரு சமயம் கிருஷ்ண பகவானை சரணடைந்தாள். அவளையும் பாண்டவ வம்சத்தையும் காப்பது கண்ணனின் வழக்கமாயிருந்தது. யுத்தத்தில் துரோணாச்சாரியர் கொல்லப்பட்டார். அவரது மகனான அசுவத்தாமன் பஞ்சபாண்டவர்களின் வம்சத்தை கூண்டோடு அழிப்பேன் என்று சபதம் செய்தான். அதன்படி இரவு நேரத்தில் அவர்கள் பாசறைக்கு தீ வைத்து பாண்டவர்களின் பிள்ளைகளை அழித்தான். பாண்டவ குலத்தில் உயிருடன் இருந்த ஒரே நபர் அபிமன்யுவின் மனைவியான உத்தரை. அவளுடைய கர்ப்பத்தில் வளர்ந்து கொண்டிருந்த குழந்தையே பாண்டவர்களின் வாரிசு. அதை அழிக்க அசுவத்தாமன் பிரம்மாஸ்திரத்தை ஏவினான். கருவை கட்டிய பிரம்மாஸ்திரத்தால் துயருற்ற உத்தரை கண்ணனையே முழுமையாகச் சரணடைந்தாள். என்னையும் பாண்டவ வம்சத்தையும் காக்கக்கூடியவர் நீங்கள் மட்டுமே என்று அழுதாள். தன் பக்தர்களை காப்பது கண்ணனின் இயல்பு. உத்தரையின் வயிற்றில் கையை வைத்து பிரம்மாஸ்திரத்தின் தீமையை நீக்கினார். கருவில் இருந்த குழந்தை உயிருடன் பிழைத்தது. உத்தரைக்கு பிறந்த அந்த குழந்தையே பாண்டவர்களின் வாரிசான பரீட்சித்து மகாராஜா. பாண்டவர்களின் தர்மவழி கிருஷ்ண பகவானின் அருள் மூலம் தொடர்ந்தது. பக்தர்களே, எந்த சூழ்நிலையிலும் பக்தர்களை கைவிடாத கண்ணபிரான் பரீட்சித்து மகாராஜாவாக பாண்டவர்களின் வம்சத்தை நிலைநிறுத்தினார். இந்த கதை நமக்கு தர்மத்தின் வெற்றியும் சரணாகதியின் சக்தியும் நினைவூட்டுகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த பக்தி கதையில் மீண்டும் சந்திப்போம்.